உலக தமிழர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் venkee_rathinam. அரசியல்ல எப்பேற்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறதும் நிகழும் அப்படிங்கிறதுக்கு இன்னைக்கு நாம சொல்லக்கூடிய ஒரு செய்தி உங்களுக்கு உண்மையா இருக்கும். இப்படி எல்லாமா நடக்கும், இதெல்லாம் நடக்காதே அப்படின்னு நாம நடந்தாலும் நம்ப முடியாத விஷயங்கள் நடக்குது பார்த்தீங்களா? அவ்வளவு பெரிய கேவலங்கள்லாம் அரசியல்ல நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான சில செய்திகள் அப்படிங்கிறது இன்னைக்கு நமக்கு இருக்கு. பட் ரொம்ப சந்தோஷமான செய்தி, திமுகவுக்கு பேரழிவு நடக்கக்கூடிய செய்தி. திமுக 2026ஆம் வருடத்தில் புதைக்கப்படும் என்பதற்கான செய்தி. இத நாம பேச போறோம். அதுக்கு முன்னாடி சில முக்கியமான விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம திமுக வந்து திட்டும் போதெல்லாம் சில நேரம் நினைக்கிறது உண்டு, எப்ப பார்த்தாலும் இவங்களே திட்டிகிட்டு இருக்கமே ஏன் அப்படின்னு. ஆனா இல்ல இல்ல, நீ திட்டுறதெல்லாம் சரிதான், செருப்பால அடிக்கிறது, செருப்பை சாணியில முக்கி அடிக்கிறதெல்லாம் கூட பெரிய விஷயம் இல்ல, செருப்பை மனித மலத்துல முக்கி அடிச்சா கூட அதுக்கு நாங்க தகுதியானவர்கள் அப்படின்னு சில உடன்பிறப்புகள் நம்மள மறுபடியும் மறுபடியும் பேச தூண்டுறாங்க. அப்படி ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை நீங்க பாருங்க. திருப்பரங்குன்றம் விவகாரத்துக்காக பூரணச்சந்திரன் அப்படிங்கிற ஒரு இளைஞர் தன்னோட இன்னுயிரை மாச்சிக்கிட்டார். பட் அதை நம்ம நியாயப்படுத்த விரும்பல. பொண்டாட்டி புள்ள இருக்கு, இதெல்லாம் நமக்கு தேவையா, போராடுங்கயா, நின்னு சண்டை போடுங்கயா. நான் உயிரை விட பெரிய மயிர் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. உயிரே போகுது அப்படிங்கிறப்ப என்ன, நின்னு ஃபைட் பண்ணு, உயிரை விடுற அளவுக்கு உனக்கு துணிச்சல் இருக்குல்ல, அப்ப வாழ்றதுக்கு நீ அதை விட கம்மியான துணிச்சல் இருந்தாலே போதும், வாழ்ந்து பார்த்துடலாம். அததான் செஞ்சிருக்கணும். ஆனா அவரு வீடியோ ஆடியோ வெளியிட்டு இறந்தாரு. இந்த ஸ்கிரீன்ஷாட்ல பாத்தீங்கன்னா ஒரு உடன்பிறப்பு எழுதியிருக்கான் பாருங்க. அவருக்கும் மனைவிக்கும் பிரச்சனையா, அவர் வந்து நிறைய குடிச்சிட்டு அங்கங்க கிடப்பாராம் தட் அப்படின்னு திட்டணும் போலதான் எனக்கு தோணுது. பட் பொதுவெளி அப்படிங்கிறதால பேசல. இவனுங்களெல்லாம் பாத்தீங்கன்னா கழுட்டிக்கிட்டு அடிச்சாலும் இவனுங்களுக்கு தகும் அப்படிங்கிற மாதிரியான நபர்கள். கோபம் வருதா இல்லையா? எங்கேயாவது எவனாவது செத்து போயிட்டான்னா அதுக்கு 1008 அவதூறு பரப்புறது இந்த கோஷ்டிங்க தான். ஆனா இந்த ஞானச்சந்திரன் மாதிரி தெருப்பொறுக்கி புறம்போக்கு பயலுக அண்ணா யூனிவர்சிட்டிக்குள்ள போய் நுழைவானுங்க. அதுக்கு வந்து அந்த பொண்ணுக்கு அங்க என்ன வேலைன்னு நொரநாட்டியம் பேசுவானுங்க. அதெல்லாம் பார்க்கும்போதுதான் இவனுங்களை திட்டுறது தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி தோணுது. சரி, இதை பேசணும்னா வார்த்தைகள் வித்தியாசமா வந்துடும். சரி, நம்ம இப்ப வீடியோக்குள்ள போவோம். அதுக்கு முன்னாடி அன்னைக்கு என்னோட சகோதரரோட சிகிச்சை சார்ந்து பேசியிருந்தேன். போதிய ரத்தம் கிடைத்து நல்லபடியா சிகிச்சை அப்படிங்கிறது முடிஞ்சுது. இந்த ரத்தம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிய, போன் செய்த, பகிர்ந்த அனைவருக்கும் ஒரு நன்றி அப்படிங்கிறத என் சார்பாகவும் என்னோட சகோதரர் சார்பாகவும் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு, நிறைய நேயர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
என்ன விஷயம் அப்படின்னா, senthil balagi திமுகவோட ஒரு பேர் ஆளுமை அப்படின்னு திமுகவினர் நினைச்சிட்டு இருக்காங்கல்ல, அந்த senthil balagi இந்த வழக்குக்காக bjpக்கு எவ்வளவு தூது விட்டு பார்த்தார். தமிழ்நாடு bjp தலைவர் பதவி எனக்கு கொடுங்க, நான் தமிழ்நாட்டுக்கு உண்டான மொத்த செலவையும் பாத்துக்கிறேன், என் மேல உள்ள வழக்கை வாபஸ் வாங்கி விட்டு தமிழ்நாடு bjp தலைவர் பொறுப்பை எனக்கு கொடுங்க, நான் பாத்துக்கிறேன், கட்சியை வளர்த்துக்கிறேன், தீர்த்துக்கிறேன்லாம் விட்டாரு. அப்பா நீ எப்பேற்பட்ட டுபா கூறுங்கன்னு எங்களுக்கு தெரியும், நீ ஏற்கனவே 5 கட்சி அமாவாசை 6வதா இங்க வந்துட்டு இங்க என்ன வேலை பார்ப்பேன்னு எங்களுக்கு தெரியும், தம்பி கிளம்புப்பா காத்து வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சில அசைன்மெண்ட்டை கொடுத்துருந்தது. கேஸெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், ஆனா நீ கட்சியெல்லாம் சேர வேணாம், திமுக உள்ள இருந்துகிட்டே சில வேலையை செய்ய அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா senthil balagi அதையும் தாண்டி ஒரு புது ரூட் அப்படிங்கிறத எடுத்திருக்காரு. அது என்ன அப்படின்னா, கரூர் கள நிலவரம் செந்தில் பாலாஜிக்கு எதிராக இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், கரூர்ல செந்தில் பாலாஜிக்கு தோல்வி இருக்கு. ஆனா செந்தில் பாலாஜியோட ஆதரவாளர்கள்லாம் என்ன தெரியுங்களா சொல்றாங்க, செந்தில் பாலாஜியை பத்தி எல்லாம் உங்களுக்கு தெரியாது, அவ்வளவு பணம் வேணாலும் செலவு பண்ணுவாரு. இப்ப எதிர்த்தாப்புல இருக்கிறவங்க ஓட்டுக்கு 500 ரூபா கொடுத்தாங்கன்னா senthil balagi 1000 ரூபா கொடுப்பாரு. அடுத்த நாள் அந்த 1000 ரூபாய் senthil balagi கொடுக்கறத பார்த்துட்டு அவங்க 500 ரூபா மறுபடியும் கொடுப்பாங்க. ஆனா நாளைக்கு ஓட்டுனா இன்னைக்கு விடிய காலையில senthil balagi தன்னோட ஆட்களை ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு வர சொல்லுவாரு. அது என்ன கொடுக்க போறாரு, எதுக்காக வர சொன்னாருன்னு senthil balagi கூட இருக்கிறவங்களுக்கே தெரியாது. ஆனா ஏதாவது ஒரு பொருள், அது கொலுசோ விளக்கோ ஏதாவது ஒரு பட்டு புடவையோ இப்படி கொடுத்து அன்னைக்கு விடிய காலையில தான் திமுக ஊப்பிங்களுக்கே தெரியுமா, இந்தா இதை கொண்டு போய் வீட்டு வீடா ஒப்படைங்க அப்படின்னு சொல்லி டிஸ்போஸ் பண்ணுவாராம். இந்த தேர்தல் பூத்து திறக்கிற நேரத்துல எல்லா வீட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்துருவாங்க. மோசமான ஆளுங்க அந்த ஆளு, அதெல்லாம் ஜெயிச்சிருவாருங்க அப்படின்னாங்க. ஆனா அதையும் தாண்டி செந்தில் பாலாஜிக்கு தோல்வி அப்படிங்கிறது தெரிய வந்ததாலதான் இப்ப கோவை பக்கம் போய் கடையை விரிக்கலான்னு சுத்திக்கிட்டு இருந்தார். இப்ப கோவையிலயும் நம்ம கடையில வியாபாரம் ஓடாது, நம்ம ஸ்கிரீனு கிழிஞ்சு போவோம், அங்க போய் படத்தை காட்ட முடியாது அப்படிங்கிறது செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால senthil balagi என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நாம திமுகவுக்கு செலவு பண்ணியும் நமக்கு 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, நாம ஜெயிக்கிறதே குதிரை கொம்பா இருக்கு, இவங்க ஆண்டு கிழிக்கிற லட்சணத்துக்கு நம்ம என்ன தில்லாலங்கடி வேலை பார்த்தாலும் ஓட்டு கிடைக்காது போதுக்கு, அப்படியே கிடைச்சி ஆட்சியே அமைஞ்சாலும் நாம அமைச்சராக முடியாது. இந்த ஜாப் ராக்கெட்டு கேஸ்ல வந்து 2000க்கும் மேற்பட்ட சாட்சிகளை போட்டிருக்கோம், இந்த கேஸ் ஆயுசு விசாரிச்சு முடிக்கவே முடியாது. அப்ப இந்த கேஸ் விசாரணை முடிவடையாம நாம அமைச்சரா ஆகவே முடியாது. திரும்பவே திமுக ஜெயிச்சாலும் நம்ம அமைச்சராக முடியாது இந்த கேஸ் முடியாம. சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த கேஸை அவ்வளவு சீக்கிரம் முடிக்கவும் விட்டுறாது. அப்ப நம்ம சம்பாரிச்ச காசெல்லாம் செலவு பண்ணிட்டு நாம வெறும் எம்எல்ஏவா இருக்கிறதுக்கு நமக்கு என்னத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு bjp செல்லல. வேற என்ன பண்ணலாம், சரி விடு அடிச்சிருவோம் அந்தர் பல்டி அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட ஒரு தூது அனுப்பியிருக்கார். என்ன தூது அப்படின்னா, நீங்க அதிமுகல என்ன சேர்த்துங்க, எப்படியாவது 3000 கோடி ரூபாய் நான் செலவு பண்றேன், மொத்த கொங்கு மண்டலத்தையும் நான் பாத்துக்கிறேன், 3000 கோடி ரூபாய் இறக்குறேன், எல்லா தொகுதியும் ஜெயிக்க வைப்போம். இல்ல நீங்க எங்க டியூட்டி போடுறீங்களோ அங்க கூட்டு போய் நான் செலவு பண்றேன், நான் செலவு பண்ணி எல்லாத்தையும் வேலை பார்க்கறேன், நான் ஜெயிக்க வைக்கிறேன், ஜெயிக்க வேண்டியது என் பொறுப்பு. எனக்கு மறுபடியும் மின்சாரத்துறை அமைச்சர், போக்குவரத்து துறை அமைச்சர் பதவியை கொடுங்க, எப்படியாவது bjp பேசி இந்த கேஸ்ல இருந்து என்ன தப்பிக்க விடுங்க, அதுல இருந்து என்ன தப்பிக்க விட்டீங்க அப்படின்னாலே நான் அமைச்சர் ஆயிடுவேன், நான் திமுகல இருந்து வெளில வந்துடுறேன், மொத்த திமுகவையுமே கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தூது படலம் அப்படிங்கிறது நடந்திருக்கிறதா நமக்கு செய்திகள் அப்படிங்கிறது வந்திருக்கு. பட் இதுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் உடன்படலை. ஏன்னா senthil balagi எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போகக்கூடியவர். senthil balagi நம்பி உள்ள விட்டா நாளைக்கு இவரே தனிப்பட்ட முறையில bjp கூட செட்டிங் போடக்கூடிய நபர் அப்படிங்கிறது எல்லாமே திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிஞ்சதால, தம்பி உன் வேலையை நீ பாருப்பா, நீ திமுக கிட்டே இரு, நீ திமுகவிலேயே அந்த 3000 கோடியை செலவு பண்ணு, உன்னை எதிர்த்து எப்படி ஜெயிக்கிறதுன்னு எனக்கு தெரியும், உன் படத்தை கொண்டாந்து என்கிட்ட காட்டாத அப்படின்னு தூது வந்த நபர்கிட்ட senthil balagi தேவை இல்லை அப்படிங்கிறத உறுதியா சொல்லி அனுப்பிச்சிருக்கார். ஆனாலும் அடுத்த கட்ட முயற்சி அப்படிங்கிறது சில இரண்டாம் கட்ட தலைவர்கள் மூலமா senthil balagi தூது மேல தூது அப்படிங்கிறது விட்டுக்கிட்டு இருக்கார் அப்படிங்கிறதும் தான் செய்தி. அடுத்தது பாத்தீங்கன்னா 2026 திமுகவின் கதை முடியும். எந்த அடிப்படையில? கிட்டத்தட்ட 97 லட்சம் வாக்குகள் அப்படிங்கிறது SIR மூலம் நீக்கப்பட்டிருக்கு. இவனுங்க வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருக்காங்க, ஐயோ நீக்கிட்டாங்க, ஐயோ நீக்கிட்டாங்கன்னு. அடே பக்கிங்களா, 200 உடன் பிறப்புங்களா, 200 ரூபா வாங்குறீங்களே, அந்த 200 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு 150 ரூபாய்க்கு குடிச்சிட்டு ஒரு 50 ரூபாய்க்காவது நாலு நல்ல புத்தகங்கள் கிடைச்சதுன்னா சேர்த்து வச்சு வாங்கி படிங்கடா, மூளையாவது வளரும், இருந்தால வளரும். சரி, எதையாவது ஒரு இழவு படிச்சு எதையாவது கத்துக்குங்கடா. SIR பணிகளை மேற்கொண்டது தமிழக அதிகாரிகள். யாரு? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு கீழ் பணிபுரியக்கூடிய அதிகாரிகள். அப்ப ஸ்டாலினோட அதிகாரிகள் திட்டமிட்டு 97 லட்சம் ஓட்டை எடுத்துட்டாங்கன்னு நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஏன்னா மத்திய தேர்தல் ஆணையத்திலிருந்து அதிகாரிகள் வந்தாங்க, தமிழக தேர்தல் ஆணைய அதிகாரிகள் தானே SIR பதியை பார்த்தாங்க. இவங்க ஏன் இப்படி புடுக்கருத்த பண்ணி மாதிரி கத்துறாங்க அப்படின்னா, இது எல்லாமே போலி வாக்குகள், இரட்டை பதிவு வாக்குகள். ஏன் சென்னையில அதிகமா இருக்கு அப்படின்னா, நீங்க சென்னையில பாத்தீங்கன்னா நிறைய பேர் வேலைக்கு போய் ஃபேமிலியோட செட்டில் ஆயிருப்பாங்க. அவங்க சொந்த ஊர்லயும் ஓட்டு இருக்கும், சென்னையிலயும் ஓட்டு இருக்கும். ஆனா பெரும்பாலும் அவங்க பாத்தீங்கன்னா தேர்தல் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு விடுமுறை மாதிரி, சொந்த ஊர்ல போய் ஓட்டு போட்டுறணும் அப்படின்னு நினைச்சு சொந்த ஊருக்கு தான் வருவாங்க, சென்னையில ஓட்டு போட மாட்டாங்க. அதனாலதான் சென்னையோட வாக்கு சதவீதமே குறையும். 100 பேர் சென்னையில வாக்காளர் இருக்காங்கன்னா அதுல 50 பேர் சொந்த ஊர்லயும் வாக்கு வச்சிருப்பான், அதுல ஒரு 40 பேர் சொந்த ஊருக்கு வாக்கு செலுத்த போயிடுவான். அப்படிதான் இருக்கும். அப்படிதான் இந்த இரட்டை வாக்காளர் அப்படிங்கிறது தான் அதிகபட்சமா நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் ரொம்ப சரியாவே சொல்லியிருக்கு. இந்த இரட்டை முறை வாக்காளர்களை பயன்படுத்திக்கிட்டு தான் நல்ல கள்ள ஓட்டு ஜதக்கு ஜதக்கு ஜதக்குன்னு குத்தி தள்ளி இருப்பானுங்க. இன்னைக்கு ஆப்ப சொறி விட்டாங்க அதுக்கு. அதே மாதிரி இறந்தவர்களோட வாக்கு அதிகபட்சமா நீக்கப்பட்டிருக்கு. செத்தவன் பூரா வந்து திமுக ஓட்டு போறதுக்கு மட்டும் கிளம்பி வந்துருவான் அங்கிருந்து. என்னடா 15 வருஷமா நான் விரதம் விட்டுக்கிட்டு இருக்கேன், வருஷா வருஷம் தேவசம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், போட்டா மாட்டுறேன், பூ வைக்கிறேன், விளக்கேத்துறேன், கும்பிடுறேன், என்ன பார்க்க வராத எங்க தாத்தா, என்ன பார்க்க வராத எங்க அப்பா, ஓட்டு போட மட்டும் 15 வருஷமா வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற அளவுக்கு இறந்தவர்களோட வாக்கையும் இவங்க செலுத்தி இருக்காங்க. ரெண்டாவது, பல வெளி மாநிலங்கள்ல இருந்து இங்க தொழுகைக்காகவோ இல்ல இந்த ஜபத்துக்காகவோ வரக்கூடிய கிறிஸ்துவர்கள் நீங்க பார்த்திருப்பீங்க ஏற்கனவே, அவர்கள் எல்லாம் வந்து இங்க தங்கிட்டு போகும்போது அவர்களுக்கான வாக்குரிமையை இங்கேயும் வச்சுக்கிறாங்க. அப்ப இங்க வந்து திமுக ஓட்டு போட்டு போடுறது, இல்லைன்னா பாசிச பாஜக உள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்கு பிளானை கொடுத்து இப்படி திமுகவுக்கு ஆதரவா செய்யப்பட்ட கேவலங்கள் எல்லாம் இந்த SIR மூலமா துடைத்து எறியப்பட்டிருக்கு. அப்படிங்கிறதால 2026 திமுக புதைக்கப்படும், அழிக்கப்படும் அப்படிங்கிறது உறுதியாயிருக்கு. அடுத்ததா the great man Savuku Shankar. நான் அப்படிதான் சொல்லுவேன், உங்களுக்கு பிடிக்குது பிடிக்கல அதை பத்தி எனக்கு தப்பு இல்லை. ஏன்னா நான் பார்த்த ஒரு அதீத தைரியசாலி திமுகவை எதுக்கிறதுக்கு. ஒரு காலகட்டத்துல திமுகவுக்கு அவர் தான் முட்டும் கொடுத்தார், அதையும் நான் ஏத்துக்கிறேன். அது மாதிரி ஸ்ரீமதி மரணம், இது மாதிரி அவர் மேல மாற்று கருத்துக்கள் நிறைய இருக்கு. பட் திமுகவை பந்தாடுறதுல ஒரு புலி, அதையும் நான் ரசிக்கிறேன், ரொம்ப விரும்பி ரசிக்கிறேன். என்னன்னா, senthil balagi வீட்டுல போய் போட்டோ எடுக்கும்போது மிரட்டும் போது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? இப்படிலாம் பண்றீங்களே, உங்க உயிருக்கு எதுவும் ஆபத்து வந்துடாதான்னு. இதெல்லாம் பண்ணலன்னா மட்டும் நான் 200 வருஷமா வாழ போறேன், வாழ போறது 60ஓ 70ஓ இல்ல நாளைக்கோ நாளான்னைக்கோ, அது வரைக்கும் பேசிட்டு போயிடுவோம், இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு பேசினா அந்த கட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் பேசுறேன். savuuku shanker வழக்குல அடுத்து அந்த 94,000 வழக்கு போட்டாச்சு. ஆபீஸ்ல போய் ரைடு. என்னன்னா சவுக்கோட செல்போன் வேணுமா, அந்த அதிகாரிகளோட புத்திய பாத்துக்குங்க. சவுக்கோட செல்போன்ல இந்த அதிகாரிகளுக்கு எதிரான ஆதாரங்கள் என்ன இருக்கு, நமக்கு தகவல் சொல்ற, நமக்கு எதிராக தகவல் சொல்ற சோர்ஸ் யாரு, இதை கண்டுபிடிக்கணும். ஏகப்பட்ட தில்லாலகடி வேலை பார்த்துட்டாங்க, திருடி தின்னுட்டாங்க. இதுக்கு எதிராக அவன் ஆதாரம் வச்சிருக்கான், அவன் செல்போனு அவன் லேப்டாப் எல்லாத்தையும் பிடிச்சி அந்த ஆதாரங்களை காலி பண்ணணும். அவ்வளவுதான் மேட்ரு, வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா திமுகவுக்கு எதிராக பேசிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப ஆளுங்கட்சி சரி பண்ணுங்க அப்படின்ட்டு போயிடும், வேலை முடிஞ்சிருச்சு. இங்க அதிகாரிகள் தான் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, 94,000 பணம் அனுப்பிச்சதுக்கு டிஜிட்டல் முறையில நாங்க விசாரணை பண்ண வேண்டியது இருக்குன்னா 5 நாளைக்கு கிழிக்கணும்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போற தமிழக அரசு 94,000 பணம் அனுப்பிச்சானே ஒரு எச்ச பொறுக்கி, அவன் போனை வாங்கி பார்த்துருக்கலாம்ல, அனுப்பிச்சது உண்மையா? இதுக்கு முன்னாடி அவன் சவுக்கு சங்கர்ட்ட பேசியிருக்கானா, இன்கமிங் வந்திருக்கா, அவுட் கோயிங் போயிருக்கா? இவனா சவுக்கு சங்கர்ட்ட ஏதாவது பேசிட்டு இவனா 94,000 அனுப்பிச்சிருக்கானா? ரொம்ப சுலபமா கண்டுபிடிக்க முடியுமா முடியாதா? ஏன் அவன் போன ஆய்வு செஞ்சாலே ரொம்ப சுலபமா கிடைக்குமே, இதுக்கு எதுக்கு நீங்க savuuku shanker போனை எடுக்கணும்? அப்ப உங்களுக்கு அந்த வழக்கு சார்ந்து விசாரிக்கணும் அப்படிங்கறது டார்கெட் இல்ல, உங்களுக்கு எதிரான ஆதாரங்கள் ஏதாவது சவுக்கு கிட்ட இருக்கா அப்படிங்கிறது தான் டார்கெட் அப்படிங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. இதுக்காக திமுக அரசு தலைகீழ நின்று தண்ணியெல்லாம் குடிச்சு பார்த்துருக்கு. என்னன்னா, நீ இனிமே பேசாத, சவுக்கு மீடியாவை க்ளோஸ் பண்ணு, எவ்வளவு பணம் வேணாலும் செட்டில்மெண்ட் வாங்கிக்க, திமுகவுக்கு ஆதரவா பேசு, இப்படி எல்லாம் பேரம் அப்படிங்கிற சவுக்குட்ட நடந்திருக்கு. உங்கடா நொன்னைங்களா அப்படின்னு தான் அவர் சொல்லியிருப்பார் என்னோட பார்வையில. ஏன்னா இப்ப இந்த செந்தில் பாலாஜியோட வழக்கை பத்தி சவுக்கு பேசும்போதே எத்தனையோ கோடிகள் சவுக்குக்கு பேரம் பேசப்பட்டிருக்கு. வெறும் இந்த 10 லட்சம் போய் இந்த பிச்சைக்கார பையன் ஒருத்தன்ட்ட புடுங்கறது அவர் ஒரு படத்தை பத்தி பேசியிருக்க போறாரு. ஆனா இந்த மீடியாவில இருந்து பேசுறானுங்க பாருங்க, சவுக்கு அது ஒரு 4-5 எலும்பு போட்டு நாய்ங்க வளர்க்குறாங்க. இதுங்க எல்லாம் சவுக்கு உள்ள போறப்பெல்லாம் சவுக்கு லொல்லு லொல்லுன்னு கடிக்கும், வெளியில வந்த பிறகு வாயை திறக்காது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா அந்த ஆளு திரும்ப கழட்டிக்கிட்டு அடிச்சிருவான். இவனோ பேசுறது எல்லாத்தையும் சேர்த்து 1 லட்சம் பேர் கூட பார்க்க மாட்டான். அந்த ஆளு பேசுனாருன்னா 10 லட்சம் பேர் குறைஞ்சது பாப்பா, நாரி போயிடும் உங்களோட பர்சனல் எல்லாம். அதனால வெளியில இருக்கும்போது பேச மாட்டாங்க, பூட்டின வீட்டுல சவுண்ட் விடுற மாதிரியே விட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப திமுக பேரம் பேசியும் படியாம வெளியில் வருவார், பட்டையை கிளப்புவார். திமுகவுக்கு கெட்ட நேரம் தொடங்கிவிட்டது. 2026ல் திமுக குழி தோண்டி படுகுழியில் புதைக்கப்படும். தொடர்ந்து பேசுவோம்.